ஓம் சரவணபவ. ஒரு ஜாதகன் எந்த லக்கணங்களில் எந்த ராசியில் பிறந்தவராய் இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசுகணஸ்தானம், அதாவது வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானம், வாழ்க்கையில் புகழின் உச்சிக்கு செல்லக்கூடிய ஸ்தானம் விரயம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடம். இந்த பனிரெண்டாம் வீட்டில் பாவக்கிரகங்கள் சனி, ராகு, கேது, செவ்வாய் நீங்களாக குரு பகவான், புதன் பகவான், வளர்பிறை சந்திரன், மேலும் சுக்கிர பகவான் போன்ற முழு சுப கிரகங்கள் இருந்தால் இது மிகவும் மகா தனயோகமாகும். ஏனெனில் அந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது ஒரு ஜாதகனுக்கு தன வீட்டுக்கு லாபம். அதாவது இரண்டாம் வீட்டிலிருந்து என்றி பெறும்போது அது லாபாதிபதி வீடாக அமைகிறது. அந்த லாபாதிபதி வீட்டில் ஒரு கிரகம் குரு பகவான, புதன் பகவான, சுக்கிர பகவான, வளர்பிறை சந்திரன் இருந்தால் இவர்கள் தனவரவு யோகம் பெற்றவராகவும் வாழ்க்கையில் செல்வாக்கு யோகம் பெற்றவராகவும் அசாதாரணமான வீடு மனை வாகன யோகத்தை பெற்று வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமாக இப்பூமியில் ராஜ யோகங்களையும் ராஜயோக பதவிகளையும் அடைந்தே தீர்வார்கள். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவருக்கு அந்த பன்னெண்டாம் வீட்டில் சுபக்கிரகம் அடைந்த வீட்டின் அதிபர் குறிப்பாக அந்த ஜாதருக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்தில் மறையாமல் இருப்பது சிறப்பு. அவர் கேந்திரம் அல்லது கோணத்தில் அமைந்திருக்க வேண்டும். ஒன்று நான்கு ஏழு பத்து அல்லது ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானத்திலேயோ, அந்த ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படும் விஷ்ணு ஸ்தானத்திலே அந்த அதிபதி அமர்ந்து குருபார்வை பெற்று அல்லது குருவின் சாரம் பெற்று இது மிகவும் சிறப்பு. இப்படிப்பட்டவர் அம்சம் என்று சொல்லக்கூடிய அம்சாராசியில் அந்த பன்னெண்டாம் வீட்டுக்குரியவர் ஆட்சியோ உச்சமாக பெற்றுமா அதை விட மிகவும் சிறந்த சக்தியான தனயோகத்தை கொடுக்கும். அவர் ஆட்சி உச்சம் பெற்று அவற்றுடன் குரு பகவானோ புதன் பகவானோ சுக்கிர பகவானோ வளபிறை சந்திரனே சேர்ந்திருந்தாலும் இவருக்கு மகா தனயோகம் இப்பிறவியில் கிடைத்தே தீரும். இந்த மகா தனயோகத்தை பெற அந்த பன்னெண்டாம் வீட்டின் அதிபர் உட்கார்ந்திருக்கும் அந்த வீட்டிலேயே, அந்த பன்னெண்டாம் வீட்டின் அதிபர் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் இடத்திலேயோ ராகு பகவானும் அமர்ந்து ராகு பகவான் கேந்திரம் பெற்று ராகு பகவான் திசையில் வந்து அந்த ராகு பகவான் குரு பகவான் புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்களின் பாதசாரம் பெற்று ராகு திசை நடந்த இந்த ஜாதகர் ராகு திசையில் ராபகலாய் ஆனால் அசாத்தியமானவர்கள் பெருந்தனவர் யோகத்தை பெற்று மகா தனயோகம் பெற்றவராய் இப்பூமியில் மகா சக்தி வாய்ந்த விவிஐபி லிஸ்டில் வந்து விடுவார். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர்களுக்கு அந்த ஜாதகருக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் கிரகமும் தனாதிபதி என்று கிடைக்கும் ஆட்சி உச்சம் பெற்று அந்த இடத்தை பார்த்தால் இவர்கள் இப்பிறவியில் ராஜயோக பதவிகள் ராஜாங்க பதவிகளையும் பெற்று இந்த பன்னெண்டாம் வீட்டில் சுபக்கிரக நிர்ணயத்தினால் இவர் மகா தனயோகத்தை பெற்று விடுவார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.